ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் பைக் வாங்கணும். நாம் ச மெயின் வண்டி ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கலாம், இன்னும் பெட்ரோல் வண்டி வச்சுருக்கலாம். ஆனால் ஒரு எலக்ட்ரிக் பைக்கு ச செகண்டரியாக ஒன்று வச்சுருந்தாக்கா நம்ம லோக்கலில் போகிறது வரத்துக்கு ஒரு யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு செகண்ட், அதாவது ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏத்தர் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஏஏஎஸ் மாடல் சொல்லி கொடுக்குறாங்க. பேட்டரி ஆஸ் எ சர்வீஸ் சொல்லிட்டு ஒரு மாடல் கொடுக்குறாங்க. இது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுக்குறாங்க. ரெண்டு மாடலில் கொடுக்குறாங்க. இண்டிபெண்டன்ஸ் ஆஃபராக வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. இது என்ன திட்டம், எப்படி நம்ம இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இதில் நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா தானே செலவாகும் என்றதை முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ather Energy நிறுவனத்தில் நானூற்றி ஐம்பது என்கின்ற செயல்திறன் மிக்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ச சமயத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில் கடந்த சில வருடங்கள் முன்னர் Rizta என்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை குறைந்த விலையில் அறிமுகம் செய்தது ஏத்தர் மார்க்கெட்டிங்கில் கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில் Ather ஈஸ்டர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விலையை மேலும் குறைக்க விதமாக பிஏஏஎஸ் என்ற திட்டத்தை ஏத்தர் இன்ஜின் எனர்ஜி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. பிஏஏஎஸ் என்றால் என்னவென்று தெரிவிப்பார் தெரியாதவர்களுக்கு அதனை பற்றி சுருக்கமாக பார்க்க சொல்லியிருக்கேன். பிஏஎஸ்னாக்க பேட்டரி ஆஸ் எ சர்வீஸ் என்பதுதான் சுருக்கம். இதன் அர்த்தம் என்னவென்றால் எலக்ட்ரிக் வாகனத்திற்கான பேட்டரியை குத்தகை முறையில் பெறலாம். அதாவது வாகனத்துடன் வழங்கப்படும் பேட்டரியை சார்ஜ் காலியானால் அதனை அருகில் உள்ள பேட்டரி சுழற்சி மையத்தில் கொடுத்து சார்ஜ் நிரப்பப்பட்ட பேட்டரியாக பெற்றுக்கொள்ளும். இந்த அளவிற்கு சார்ஜை பயன்படுத்தினோமோ அந்த அளவிற்கு மட்டும் கட்டணம் செலுத்தினால் போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சார்ஜிங் நேரத்தை குறைப்பதுடன் குறைந்த விலையில் எலக்ட்ரிக் வாகனத்தை விற்க உதவுவதால் சமீப காலத்தில் இது நிறைய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் பிஏஎஸ் திட்டத்தை பின்பற்ற ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக எம்ஜி மோட்டார் நிறுவனம் இதன் மூலமாக எலக்ட்ரிக் கார்களுக்கு விற்பனை கவனிக்கத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. இது எம்ஜி கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேட்டரி சேஞ்ச் மாடலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஃபார்முலாவை Ather எனர்ஜி நிறுவனமும் பின்பற்ற துவங்கியுள்ளது. இதன் மூலமாக ஏற்கனவே விலை குறைவானதான Ather எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக விளங்கும் ரிஸ்டாவின் விலை குறைப்பது குறைந்திருப்பது மட்டுமின்றி ஏத்தர் ஃபோர் ஃபிஃப்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் விலையும் வெகுவாக குறைந்துள்ளன. அதன்படி Rizta ஸ்கூட்டர் இனி எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயிலிருந்து வாங்கலாம். அதேபோல் ஏத்தர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை எண்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தோரு என்ற எக்ஷோரூம் விலையில் இருந்து வாங்கலாம். பிஏஎஸ் திட்டத்தில் Ather எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்குபவர்களுக்கு ஒரு கிலோமீட்டர் பயணத்துக்கு ஒரு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என Ather Energy நிறுவனம் அறிவித்துள்ளது. மற்ற நிறுவனங்களை காட்டிலும் பிஏஎஸ் திட்டத்திற்கு Ather Energy நிறுவனம் அட்டகாசமான யோசித்து காலவரையறைகளை நிர்ணயித்துள்ளது. அதாவது மூணு வருடங்கள் அல்லது நான்கு வருடங்கள் என திட்டத்திற்கான காலத்தை Ather Energy நிறுவனம் நிர்ணயித்துள்ளது. இதில் நான்கு வருட காலத்தை தேர்வு செய்தால் உரிமையாளர்கள் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் என்ற கட்டணத்தில் மாதத்திற்கு ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு தங்களது Ather எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பயணம் செய்யலாம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்றும் அதில் பொருத்தப்படும் பேட்டரியை பொறுத்தே பேட்டரியை பயன்படுத்துவதற்கான கட்டணம் மாறுபடும் என Ather Energy நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பிஏஎஸ் திட்டத்தை வழங்குவதற்கு முன்பே கடந்த சில வருடங்களாக ஏத்தர் நிறுவனம் அதன் கஸ்டமர்களுக்கு ஒரு வருடத்திற்கான இலவச ஃபாஸ்ட் சார்ஜிங் சேவையை வழங்கி வருகிறது. அதன்படி இந்தியா முழுவதும் நிறுவப்பட்டுள்ள மூவாயிரத்து முந்நூறுக்கு அதிகமான ஏத்தர் கிரிட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நிலையங்களில் ஒரு வருடத்துக்கு இலவசமாக சார்ஜ் சிறப்பும் கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. டைவர் பிஏஎஸ் திட்டத்தை பல ஆட்டோமொபைல் நிறுவனங்களும் பின்பற்ற ஆரம்பித்துள்ளன என்றாலும் இந்த விஷயத்தில் ஏத்தர் எனர்ஜி நிறுவனம் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்துள்ளது. விஷய வித்தியாசமாக யோசித்தது என்பதை காட்டிலும் தனது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கஸ்டமர்கள் அதிகம் பயன்படுத்த பிஏஎஸ் திட்டத்தின் மூலம் ஊக்கப்படுத்தி உள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். எந்திரத்தின் பிஏஎஸ் திட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள் அருகில் உள்ள ஏத்தர் டீலர்ஷிப் ஷோரூமை அணுகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஏஎஸ் திட்டம் வந்து வரப்போகுது, வந்துடுச்சு. அந்த ஸ்கூட்டரில் இருக்கிற பேட்டரியை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ இப்போ ஒரு பேட்டரி இருக்குன்னா அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் யூஸ் பண்ணிட்டேன், வெறும் டென் பர்சன்டேஜ் தான் இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜுக்கான காஸ்ட்டு போட்டு புது பேட்டரி எடுத்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் தான் இப்போ ஏத்தர் நிறுவனம் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த தகவல் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.